ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் எப்போது இருந்து தொடங்கியது தெரியுமா? மரத்தால் செய்யப்பட்ட மர ஐயப்ப சிலை தான் இருந்தது தெரியுமா? சபரிமலை ஐயப்பனுக்கு எப்போதிருந்து நெய் அபிஷேகம் செய்யும் வழக்கம் நடைமுறைக்கு வந்தது? ஐயப்ப சிலை முன்பு எப்படி இருந்தது தெரிந்து கொள்ளுங்கள். கார்த்திகை மாதம் என்றாலே நினைவுக்கு வருவது ஐயப்பன் தான். கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதமிருந்து ஐயன் ஐயப்பனை தரிசிக்க கடினமான மலைப்பாதையில் பயணித்து அவருக்கு நெய் அபிஷேகம் செய்து வணங்கி வழிபட்டு நெய் உன்னியப்பம் பிரசாதகமாக பெற்று வருவார்கள். நெய் அபிஷேகம் தொடங்கியது எப்போது? நமக்கு அத்தி வரதர் நினைவிருக்கும். அந்த சிலை தாரு சிலை எனப்படும் அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட விக்கிரகமாகும். அதேபோல சபரிமலை ஐயப்பன் ஆயிரத்து எண்ணூறாம் ஆண்டு வரை மரத்தால் செய்யப்பட்ட தாரு சிலை ஆகத்தான் இருந்தது. அதன் காரணமாக அப்போது வரை சுவாமிக்கு நெய் அபிஷேகம் நேரடியாக செய்யும் வழக்கம் இல்லாமல் இருந்தது. இதனால் ஐயப்ப பக்தர்கள் கொண்டு செல்லக்கூடிய நெய் அங்குள்ள நெய்த்தோணியில் கொட்டிவிட்டு வரும் பழக்கம் இருந்தது. ஆனால் தற்போது அப்படி இல்லை. நேரடியாக ஐயப்ப சுவாமிக்கு நெய் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. இப்போதும் கூட பழைய முறையை பின்பற்றக்கூடிய கேரள ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு நெய் அபிஷேகம் செய்யாமல் நெய் தோணியில் கொட்டிவிட்டு அதிலிருந்து சிறிது நெய் பிரசாதமாக கொண்டு வருவது வழக்கமாக உள்ளது.